அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு கட்லெட் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
கட்லெட்டுக்கு தேவையான உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு, பச்சை மிளகா 2 3, டின் fish எடுத்து வச்சிருக்கு. இப்போ எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். வாங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, இஞ்சி, ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு அதையும் போடுவோம். அதோடு சேர்த்து 2 பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து எல்லாத்தையும் பொன்னிறம் பெறும் மட்டும் வதக்குவோம். ஒரு டின் fish இருக்குது, அதை இதுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதை ஊற்றி போட்டு இந்த டின் ஃபிஷ்ஷை எடுக்க போகிறேன். இந்த டின் ஃபிஷ்ஷுக்குள்ளே தண்ணியெல்லாம் ஊற்றி போட்டேன். இதில் ஒரு கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விடுவோம். பாதியில் அரைவாசி, இது 125 கிராம் டின் fish. தேவையான அளவு உப்பு. இந்த தேசிக்காயும் உப்பும் பிறல்ற மாதிரி அதை மசிச்சு விடுவோம். உருளைக்கிழங்கு இருக்குது, இதையும் இந்த முள்ளு கரண்டியால் மசிச்சு விடுவோம். இப்படி இப்படி மசிச்சு கொஞ்சம் களியாக எடுப்போம். மசிச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே இந்த மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்க போட போகிறோம். இந்த உருளைக்கிழங்குல இந்த வெங்காயமெல்லாம் சேர கூடிய மாதிரி ஒருக்கா மசிச்சு விடுவோம். தண்ணி ஒன்றும் விடக்கூடாது. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூள் போடுங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதை நல்லா குழச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த டின் ஃபிஷ்ஷையும் இதுக்கு கொட்ட போகிறோம். போட்டு இதை நல்லா குழைக்க போகிறோம். இந்த நெருப்பை நல்லா மெல்லிசாக குறைச்சி வச்சுட்டு நல்லா இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் சேரக்கூடிய மாதிரி பிரட்டி எடுக்கும். இப்போ இதை கொஞ்ச நேரம் 4, 6, 8, 9 எல்லாமா 9 கட்லெட் பிடிச்சிட்டேன். ஒரு முட்டை எடுத்து நல்லா அடிக்க போகிறேன். இதில் வந்து வெடுக்கு இருக்கும், வெடுக்கை எடுத்து போட்டு அடிச்செடுக்க போகிறேன். இப்போ நல்லா அடித்து எடுத்துட்டேன். இனி இந்த ரஸ்க்கு தூள் அதை எடுத்து வச்சுக்கிறேன். பிரெட் இந்த கட்லெட்டை எடுத்து முட்டையில் துவைக்க போகிறேன். துவைச்சிட்டு இந்த இதில் பிரட்டி எடுக்க போகிறேன். பிரட்டி எடுத்து திரும்பவும் இதுக்கே வைக்க போகிறோம். அதே மாதிரி எல்லாத்தையும் இப்படி பிரட்டி எடுக்க போகிறோம். ரைட், இப்போ கட்லெட்டு ரெடி ஆயிட்டுது. இனி சுட்டெடுக்க போகிறேன். இது அளவாக ஒரு 2 கரண்டி எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நான் கணக்கு எண்ணெய் போட இல்லை, கணக்கு எண்ணெய் விட இல்லை, கொஞ்சமாக தான் விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக இந்த கேஸை குறைக்கணும். வேண்டாம் கூட போட்டோம்னா கருகி போடும். இப்படி போட்டு முழு எண்ணெய்க்கையுமே நான் போட்டு எடுக்கையில் கொஞ்சம் பிரட்டி பிரட்டி தான் பொரிச்செடுக்க போகிறேன். 4 ஒரே அடியாக போடலாம். இந்த கட்லெட்டுக்கு கணக்கு எண்ணெய் இழுக்காது. நாங்கள் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு பொரிக்கணும். வேணாண்டா இந்த எண்ணெய் திருப்பி இன்னொன்றுக்கு எடுக்க இல்லாத. அப்போ கணக்கு எண்ணெய் விட்டோம்டா அவ்வளோ ஊற்ற வண்டி வந்துடும் வெளியில். அதால் கொஞ்சமாக விட்டு, இல்லைன்னா இந்த மீன் பொரிக்கிறதுக்கு எடுக்கலாம். சூப்பரான கட்லெட் ரெடி மக்களே. இப்போ இந்த கட்லெட்டையும் இறக்க போகிறேன்.
4 பேர் ஃபேமிலியில் இருக்கிறீங்கன்னா ஒரு சின்ன டின் எடுத்து 100 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்தீங்களா காணும். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்க. இந்த முறை கிறிஸ்மஸுக்கு நீங்களும் இப்படி கட்லட் செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.